என் செல்ல குழந்தையே, காரணத்தோடு தான் இன்று உன்னை காண வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று நீ வாழ்க்கையில் நினைத்த ஒரு விஷயத்தை பற்றி அதிக மனவேதனையோடு இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் அந்த வேதனை இன்றோடு உனக்கு முடியப் போகிறது என்பதனை நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய். என் குழந்தையே, சில விஷயங்கள் உடனடியாக முடிவினை கொடுக்கும். சில விஷயங்கள் இழுத்து இழுத்து சென்று கொண்டு போய் எதிர்பாராத நேரத்தில் ஒரு நல்ல முடிவினை கொடுக்கும். காத்திருந்தது வீண் போகவில்லை என்று நினைக்கின்ற அளவிற்கு பல நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கும். என் தங்கமே, அதுபோலத்தான் உன்னுடைய காத்திருப்பிற்கான பலன் கிடைத்து விட்டது. காத்திருப்புக்கான அந்த நேரம் முடிந்து விட்டது. இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாகத்தான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனிமேல் என் குழந்தை எல்லாமே உனக்கு சந்தோஷமாக மட்டுமே மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டும் என்றும் வேண்டாம் என்றும் நினைத்த பல விஷயங்கள் இப்பொழுது தானாகவே உன்னை தேடி வரப்போகின்றது. என் குழந்தை, மனதிற்குள் எதை நினைத்து இத்தனை கலக்கத்தில் தவித்தாயோ அந்த விஷயம் நீ எதிர்பாராத ஒரு நல்ல முடிவை உனக்கு கொடுக்கப் போகின்றது. என் குழந்தை, மனம் கலங்கி நீ எப்பொழுதும் வேதனைப்படாதே. எந்த ஒரு பிரச்சனைகளும் உனக்கு ஆரம்பிக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கு முடிவு என்ற ஒன்றும் நீ இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, மனதிற்குள் உனக்கான நல்ல நேரம் என்று ஆரம்பிக்கும் என்று எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நாள்தான் அந்த நல்ல நேரம் என்று சொன்னால் என் குழந்தை நிச்சயமாக அதை மனதார நீ ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதுபோல இன்றும் உனக்கான நல்ல செய்தியை அம்மா மதியத்திற்கான பதிவில் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். அதை இன்று இரவில் நீ செய்து முடித்து நாளை அதற்கான பலனை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். காரணத்தோடுதான் எல்லாம் உன் கண்களில் படுகிறது என்று நான் சொல்வதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றதல்லவா? என் தங்கமே, சரி, எல்லாம் போகட்டும். இப்பொழுது உன் மனதில் இருக்கின்ற ஒரு கவலையை பற்றி நான் சொல்லவா? என் தங்கமே, மிகவும் நெருக்கமாக பழகிய ஒரு உறவு. அந்த உறவை நீ உறவாகவே நினைக்கவில்லை, மாறாக நல்ல நட்பாக தான் நினைத்து பழகி வந்தாய். ஆனால் அந்த நட்பு உன்னிடத்தில் அப்படி பழகவில்லை என்பதை இப்பொழுதுதான் நீ புரிந்து கொண்டாய். அதற்கு காரணம் உறவுகளுக்குள் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை. உனக்கும் அவர்களுக்கு நெருங்கியவர்களுக்கும் ஏற்பட்ட பிரச்சனையில் நட்பு ரீதியாக பழகியதையே மறந்து அவர்களும் ஒரு உறவு என்று நினைத்து உன்னை மிகவும் அதிகமாக வேதனைப்படுத்தி விட்டார்கள்.
பிரச்சனையில் உன்னை இழுத்து உள்ளே விட்டதும் அவர்கள்தான் என்பது இப்பொழுதுதான் உனக்கு புரிய வந்திருக்கின்றது. என் தங்கமே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே எல்லோருக்கும் சிலவிதமான காயங்கள் இருக்கும். அந்த காயங்களுக்கு மருந்து இந்த நட்புதான் என்று நினைத்து கொண்டிருப்பாய். அந்த நட்பிடம் எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்வாய். கடைசியில் நட்பானது நான் உறவுதான் என்று உனக்கு நிரூபித்து காட்டுகின்ற நேரத்தில் நீ சொன்ன அத்தனை விஷயங்களையும் அந்த உறவுகளுக்குள் அவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். என் குழந்தையே, இந்த பகிர்தல் உன்னுடைய வாழ்க்கையை எந்த அளவிற்கு பாதிக்கும் என்பதை பற்றி அவர்கள் சிறு துளி அளவு கூட சிந்திக்கவில்லை. மனதில் கொண்ட எண்ணங்களை எப்படி எல்லாமோ செயல்படுத்தி இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையை அழிப்பதற்காக அவர்கள் அதை பயன்படுத்தினார்கள். என் குழந்தை, எல்லாவற்றையுமே பொறுத்து கொண்டாய். கடைசியாக உன்னால் பொறுத்து கொள்ளவே முடியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இது நம்முடைய நட்பு. நாம் எந்த ஒரு ரகசியம் சொன்னாலும் நம்மிடத்தில் இவர்களுக்கு கருத்து வேறுபாடே ஏற்பட்டாலும் அதை வெளியில் சொல்ல மாட்டார்கள் என்று நினைத்து நீ சொன்ன அந்த ரகசியம் இன்று வெளியில் எல்லோருக்கும் தெரிந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இன்று உன்னுடைய மனது ரணமானதற்கு முக்கியமான காரணம். நட்பென்று கூட உண்மையான அன்பு வைத்து யாரிடத்திலும் பேச முடியவில்லையே என்று என் குழந்தை நீ மனம் வேதனை அடைந்தாய். ஆனால் அந்த மனவேதனை சில நாட்கள் மட்டும்தானே இருக்க வேண்டும். அதன் பிறகும் தொடர்ந்து கொண்டிருந்தால் அவர்கள் நினைத்ததல்லவா உன் வாழ்க்கையாக மாறிவிடும். என் குழந்தை, அதனால் இந்த சூழ்நிலையில் இருந்து நீ மீண்டு வர தொடங்கிவிட்டாய். வாழ்க்கையிலேயே உண்மையாகவே மிகவும் அதிகமான வேதனையை கொடுக்கக்கூடிய விஷயம் நட்பென்று நம்பியது செய்கின்ற துரோகம்தான். ரகசியங்களை தெரிந்து கொண்டு தேவையில்லாத நேரத்தில் அதை வெளியில் சொல்வது இது போன்ற நட்பிற்கு ஒரு நாளும் அடையாளமாக இருக்க முடியாது. நட்பு என்றால் என்ன என்பதற்கு இலக்கணமாக எத்தனையோ பேர் வாழ்ந்து மறைந்த இந்த உலகத்தில் இப்படியும் சில மனிதர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். என் தங்கமே, அதனால் இவர்களை பற்றி எல்லாம் நினைத்து வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களை பற்றி நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் நீ சொல்ல நினைக்கின்ற சில விஷயங்களை பற்றி சில நேரங்களில் என் முன்னால் வரும் பொழுது உன்னுடைய கண்கள் அப்படியே கலங்கி நின்று கொண்டிருக்கின்றது. அம்மா, நான் அழலாமா வேண்டாமா? நான் அழுதால் உனக்கு பிடிக்காது. என்னால் அழாமல் இருக்க முடியவில்லை. ஏனென்றால் எனக்கு கஷ்டங்கள் அத்தனை. நீ அவற்றையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றாய். என்னுடைய கஷ்டங்களுக்கு நீ தீர்வினை கொடுத்தால்தானே நான் அழாமல் இருக்க முடியும் என்று என் பிள்ளை என்னிடத்தில் கேட்கின்றாய். என் தங்கமே, இன்று நீ தெரிந்து கொள்ளக்கூடிய இந்த விஷயம் உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்பதைத்தான். உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது என்பதைத்தான். சோதனைகளும் வேதனைகளும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட இனிமேல் அவர்கள் வாழ்க்கையில் அதிகபட்சமான கஷ்டங்களை அனுபவிப்பார்கள். காரணம், என் பிள்ளை, நீ தெய்வ சக்தியினை அதிகமாக உனக்குள் ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாய். தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை வைக்க தொடங்கிவிட்டாய். அதனால் இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சாதகமாகத்தான் நடக்கப் போகின்றது. வாழ்க்கையில் கஷ்டம் என்று நினைத்தது இனி உனக்கு நல்லதாக மாறப்போகின்றது. வாழ்க்கை எதுவெல்லாம் உனக்கு சோதனை காலம் என்று நினைத்தாயோ அவையெல்லாம் இனி உனக்கு சந்தோஷமான காலமாக மாறப்போகின்றது. வெற்றி என்கின் ஒன்று உனக்கு இல்லவே இல்லை என்று நினைத்தாயல்லவா? இனி வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே இருப்பதை நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். எல்லோருக்குமே வாழ்க்கை ஒரு நாள் அதிசக்தி வாய்ந்த நேரத்தை கொடுக்கும். அந்த நேரத்தை இன்று உனக்கு கொடுத்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டு தெளிவடைந்தால் போதும். உன் வாழ்க்கையில் எல்லா நாளுமே உனக்கான சந்தோஷம்தான். என் பிள்ளை, இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் ஒரு விஷயத்தை நீ உணர்ந்து கொள். அம்மா, உன்னுடைய மனதை நான் தெளிவாக்கினேன். இந்த தாயானவள் உன்னுடைய கண்ணீரை நிறுத்தினேன். என் குழந்தைக்கு மனதில் நிம்மதியை உருவாக்கினேன். இனிமேல் எதுவுமே நமக்கு கஷ்டம் இல்லை என்கின்ற எண்ணத்தை உனக்குள் விதைத்தேன். இந்த நம்பிக்கையில்தான் இன்று அம்மா உன்னிடத்திலிருந்து விடை பெறவும் போகின்றேன். என் குழந்தை நினைத்ததையெல்லாம் சாதிக்க முடியாவிட்டாலும் நீ எதையெல்லாம் சாதிக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதில் எல்லாம் ஒரு சிறு துளி அளவாவது உன்னால் முடிந்த நல்ல விஷயங்களை இனிமேல் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்திருக்கிறது என்றால் இந்த அம்மாவிடம் நீ நிச்சயமாக உன்னுடைய அன்பினை காட்ட வேண்டும். அந்த அன்பு எனக்கு எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? என் பிள்ளை, நீ என் மீது கொண்டிருக்கின்ற அன்பு அதிகமாகின்ற நேரத்தில் எல்லாம் அம்மா தாயே என் அருகில் வா என்று என்னை ஒரு முறை நீ அழைத்து பார். அந்த நொடி என்னை உன் அருகில் நீ உணர்ந்து கொள்வாய்.
இந்த தாயானவள் உன் அருகில் இருப்பதை நிச்சயமாக உன்னால் உணர முடிந்தால் நீ நிச்சயமாக இந்த வராகியினுடைய பிள்ளையாக முழுமையாக மாறிவிட்டாய் என்பதை உணர்ந்து கொள்வாய். எல்லாமே உனக்கு மனதிற்குள் இருக்கின்ற குழப்பத்தை தீர்த்து வைப்பதற்காகத்தான் என்பதை புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதுமே உன்னிடத்தில் இந்த வராகியினுடைய அன்பு நிலைத்து நிற்கும். இந்த தாயானவள் உனக்கு துணையாக இருக்கின்றாள் என்ற நம்பிக்கையோடு இன்று இரவை கடந்து வா. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.